கூட்டி குறைச்சி பண்றது இல்லை. அதனால நம்ம நேரடியாகவே லைவாகவே போயிடுவோம் அப்படின்ற மாதிரி நேற்றுலேருந்து லைவ் போயிருக்கு. நேற்று sengottaiyan, Dinakaran, O P S, Sasikala எல்லாருமே சந்திச்சு பேசிட்டாங்க. அதாவது தினகரனை சந்திக்கலைனாலும் கூட அவரை ஈஸியாக அவரெல்லாம் சந்திச்சிருவாங்க, அதெல்லாம் ஒன்றும் பெரிய மேட்ரு இல்லை அவங்களுக்குள்ள. அதுல இருந்து பார்த்தவொடனே எடப்பாடி பழனிசாமிக்கு கோவம் வந்துருச்சு. உடனே அவர் கட்சியை விட்டு இன்னைக்கு நீக்கிட்டாங்க. நாளைக்கு இது சம்பந்தமா நான் பேட்டி கொடுக்குறேன்னு சொல்லி sengottaiyan சொல்லியிருக்காராம். பேப்பர்ல நான் டிவியில பேட்டி கொடுக்குறேன் அப்படின்னு, அடுத்த கட்ட நடவடிக்கை நான் என்ன எடுக்க போறேன் அப்படின்னு தெரியல அப்படின்னு சொன்னாங்க. ஆனா எது எப்படி இருந்தாலும் அதிமுகவுல ஏதோ ஒண்ணு பெரிய லெவல்ல பூகம்பத்தை கிளப்பு தயாரா ஆகிக்கிட்டே வருதுங்கிறது மட்டும் உண்மை. நம்ம ஏற்கனவே சொன்னோம், சசிகலா, தினகரன் இவங்கெல்லாம் ஓபிஎஸ் எல்லாம் நீக்கிட்டு அந்த கட்சியில ஒன்றும் பண்ண முடியாது, நீடிக்க முடியாது அப்படின்னா. ஆனா கணக்குப்படி சரி, ஆனா அவங்களை பிஜேபிக்காரங்க விட மாட்டாங்க. அவங்களுக்கு ஏதோ ஒரு லாபத்தை இவங்களுக்காக பிடிச்சி வச்சுக்கிட்டு இருக்காங்க. தினகரன் ஏற்கனவே டிமாண்ட்லாம் வச்சாரு, எடப்பாடிக்கு முக்கியத்துவம் கொடுக்காதீங்க, நான் இங்க இருக்க மாட்டேன் அப்படின்னு தினகரனே சொல்லிக்கிட்டே இருந்தாரு. ஆனா அவங்க கண்டும் காணாம இருந்தாங்க. ஏன்னா அவங்க ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. அவங்க ஆட்டோமேட்டிக்கா ஏற்கனவே ஒரு முடிவு எடுத்து வச்சிருக்காங்க, அதை வெளியிடாம வச்சுக்கிட்டு இருக்காங்க பிஜேபி தலைமை. இதுக்கெல்லாம் sengottaiyanும் போய் அமித்ஷாவை போய் சந்திச்சுட்டு நான் அங்கே போறேன் இங்கே ஒரு இமயமலைக்கு போறேன்னு சொல்லிட்டு ரஜினி அந்த மாதிரி சும்மா நாத்து சொல்லிட்டு கடைசியில் அவரும் அமித்ஷாவை போய் பார்த்து பேசிக்கிட்டு இருந்தாரு. அவர் இதுவரை கம்முன்னு இருந்தாரு, எந்த முடிவு எடுக்கல. ஆனா இப்ப கிளிக் ஆயிருச்சு, நீங்க போங்க கலந்துக்குங்கன்னு ஏதோ அவங்க சிக்னல் கொடுத்துட்டாங்க. இப்ப களத்துல இறங்கிட்டாங்க. இப்ப விஜய் கூட நாற்பத்தோரு பேர் செத்ததுக்கு அப்புறம் ஆதவ் அர்ஜுனா போய் அமித்ஷாவை சந்திச்சதா ஒரு பேச்சுக்கள்லாம் வந்துச்சு, பேப்பர்கள்லையும் கூட செய்திகள்ல கூட வந்துச்சு. ஏன் அவங்க அம அமித்ஷாவை சந்திச்சவன திருப்பி வந்தவன் என்ன சொன்னாங்கன்னா, எது சம்பந்தமான கூட்டணி சம்பந்தமான எந்த விஷயத்தையுமே எதுவுமே பேசாம கம்முனே இருந்துட்டாங்க. என்ன காரணம்னா அவங்க ஒரு டிமாண்ட் வச்சிருக்காங்க, அவங்க ஒரு டிமாண்ட் வச்சிருக்காங்க. ஆர் ஆதவ் அர்ஜுனா விஜய் தரப்புல இருந்து ஒரு டிமாண்ட் ஒன்று வச்சிருக்காங்க. ஆனா அந்த டிமாண்ட் வந்து அந்த டிமாண்ட் வந்து அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்ற இது வரைக்கும் வெளியே வரல. இவங்க என்ன சொன்னாங்க அவங்க என்ன சொன்னாங்க அப்படிங்கறது வெளியே வரல. ஆனா அமித்ஷாவை சந்திச்சது முதற்கொண்டு கம்முனே இது வரைக்கும் இருக்கு, அதுக்கும் விளக்கம் தெரியல. ஆக மொத்தத்துல ஏதோ ஒண்ணு பெரிய பூகம்பமா நடக்க போகுது, கொஞ்சம் கொஞ்சமா நடத்திக்கிட்டே வர்றாங்க. அது எந்த பூகம்பம்ங்கிறது இனிமேத்தே தெரிய வரும், கூடிய விரைவா தெரிஞ்சு ஒரு மாதத்துக்குள்ள தெரிஞ்சுவோம், ஒரு மாதத்துக்குள்ள அக்குச்சுக்க தெரிஞ்சுவோம். ஒரு எடப்பாடி பழனிசாமி என்ன செஞ்சுட்டார், கணக்குப்படி சரி, எடப்பாடி பழனிசாமி கணக்குப்படி சரி, யாரு மத்திய சர்க்காரு பிஜேபி அந்த மாதிரி இந்த அந்த மாநிலத்தை நம்ம பிடிக்கணும், இந்த கட்சியெல்லாம் எடுத்து ஒழிச்சு கட்டி நம்ம தான் ஆட்சிக்கு வரணும் திட்டத்தை திட்டலைன்னா அது காங்கிரஸ் மாதிரி இருந்துச்சுன்னா எடப்பாடி பழனிசாமி போடக்கூடிய கணக்கு பூரா கரெக்டு. ஆனா அவங்க உங்க அப்பே அதுக்கு மேல கணக்கு போட்டு பெரிய லெவல்ல பள்ளம் தோண்டி யானை பள்ளமா தோண்டி போட்டுக்கிட்டு இருக்கேன், உங்களை எல்லாத்தையும் ஒரே தலையில அடிச்சு கட்சியும் ஆட்சியும் பறிச்சுட்டு போங்கடான்னு போறேன், வெட்ட போறேன். அதுதான் நடக்க போகுது. அதுக்கு உண்டான ஆளுதான் எங்கிட்ட தயார் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அங்கிட்டு தயார் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்த க இந்த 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 வளைவான இந்த வாய்க்கால எங்க போய் எந்த டேங்கில எங்க போய் சேர்க்க போறேன் அப்படிங்கிறது மட்டும் தெரியல. அது மட்டும்தான் நமக்கு உண்டான விஷயமே நமக்கு தெரிய மாட்டேங்குது. இப்ப விஜயை சந்திச்சு அவங்க என்ன சொன்னாங்கிறத விஷயம் என்ன கோரிக்கை வச்சாரு, நான் உங்க கூட்டணிக்கு வர தயாரு, நாற்பத்தோரு பேரை வர செத்ததை வச்சு நம்ம கூட்டணி வச்சுக்கிடுவோம், ஆனா என்னைய சிஎம் கேண்டிடேட்டா அறிவிக்கிறீங்களான்னு விஜய் கேட்டிருக்காரு. ஆட்ட அமித்ஷாட்ட. அமித்ஷா என்ன சொல்லியிருக்காரு, நான் யோசிச்சு சொல்றேன் பொறு அப்படின்னு இருக்காரு. இன்னும் பாருங்க, யோசிச்சு சொல்றேன் பொருன்னு இருக்காரு. கேண்டிடேட் நாங்க அறிவிச்சிட்டோம், எடப்பாடி பழனிசாமி தான் கேண்டிடேட்டு நாங்க அறிவிச்சிட்டோம்னு அவர் விஜய்கிட்ட சொல்லல, ஆதவ் அர்ஜுனாட்ட சொல்லி விடல. அவர் இக்கு வச்சே பேசுறாரு இன்னுமே. அதனாலதான் முதல்வர் சீட்டு காலியாவே கிடக்கு இன்னும் அதிமுக கூட்டணி பிஜேபி கூட்டணியில. ஆக மொத்தத்துல விஜயே முதலமைச்சர் கேண்டிடேட்டை அறிவிச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல அந்த கட்சியில, அந்த கூட்டணியில. அப்ப என்ன செய்வாங்க, எடப்பாடி பழனிசாமி எதிர்ப்பு தெரிவிப்பாரு, ஆயும்பாரு ஊயும்பாரு. இவங்கிற மாதிரி ஆயும்பாரு ஊயும்பாரு அமித்ஷாட்ட போய் அமித்ஷா போராட்ட தட்டி போங்கடா அப்படின்ட்டு வாப்புல. செங்கோட்டை ஆள் இருக்காரு, இன்னும் நாலஞ்சு பேர் மந்திரி கூட கேகேன்னு கிளம்பிட்டேன். எல்லா பேரும் ஊட நீர் பூத்த நெருப்பு போல கத்திக்கிட்டே கிடக்காங்க எல்லாருமே. ஆக இது பூகம்பமா வெடிக்க போது அதிமுகவுல கூடியவரா ஒரு மாதத்துக்குள்ளே வெடிச்சிடும். இவ்வளவு நாளா நிமிர்ந்த சட்டம் பேசினது சரி எடப்பாடி, இனி நிமிர்ந்த சட்டம் இங்க பேசவே முடியாது. உங்க நிமிர்ந்த சட்டமெல்லாம் தூக்கி குப்பையில தான் போடணும், எதுக்குமே ஆகாது. ஏன்னா காலம் வந்துருச்சு, தேர்தல் வந்துருச்சு, அதுக்குள்ள கட்டத்தை கட்டி எல்லாமே பண்ண பண்ணி ஆகணும். அப்புறம் கோட்டை விட்டா திமுக ஆட்சியை பிடிச்சிட்டு போயிருவேன்னு அமித்ஷா பெரிய லெவல்ல கணக்கு போட்டு வச்சுக்கிட்டு இருக்காரு. விஜய்க்கும் பிடி கொடுக்கல, ஆஹ் எடப்பாடி பழனிசாமி இவர்தே முதலமைச்சர் கேண்டிடேட் அப்படிங்கிறதே பிடி கொடுக்காம கம்முனே வச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப செங்கோட்டையனை கிளப்பி விட்டாச்சு. இப்ப தினகரன் அங்கிட்டு இருக்காரு, ஓபிஎஸ் அங்கிட்டு இருக்காரு, சசிகலா கூட ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி பேசும்போது என் தலைமையில ஆட்சி அப்படின்னு ஒரே அடி. டிவிக்காரன் சரியா போடல, டிவிக்காரன் பெரிய லெவல்ல பிரசுரம் பண்ணல. ஏன்னா விஜய முதலமைச்சர்னா பிரசுரம் பண்றேன், சசிகலா முதலமைச்சர் சொல்லும் போது பிரசுரம் பண்ண மாட்டேங்கிறேன். என்ன காரணம்னா இதுக்கு என்னடா வேலை, இதெல்லாம் அரசியலை விட்டு எட்டி தொலைவு போயிடுச்சு. இது முதலமைச்சர் வே வேட்பாளர், என் தலைமையில தான் தேர்தல் நடக்கும், நான் தான் முதலமைச்சர் அப்படின்னு சொன்னா யார் நம்புவானான்னு சொல்லிட்டு டிவிக்காரன் போட மாட்டேங்கிறேன் சசிகலாவை. எந்த பேப்பர்காரும் மறைச்சிட்டேன், தினமலர் மறைச்சிட்டேன், தினத்தந்தி மறைச்சிட்டேன், இந்து பேப்பர்காரன் மறைச்சிட்டேன், எல்லா பேப்பர்காரையும் மறைச்சிட்டேன். ஆக மொத்தத்துல சசிகலா பொய் சொல்லுது அப்படின்னு நினைச்சேன். கடைசியில சசிகலா சொன்னது உண்மை மாதிரிதான் நமக்கு பார்க்க தெரியுது. ஏன்னா வெளி உலகத்துல எல்லாரும் பேசுறேன், சசிகலா பேச மாட்டேங்குது. ரொம்ப நாள் கழிச்சு இப்பத்தே வந்து ரெண்டு நாள் கழிச்சு என் தலைமையிலதான் அதிமுக ஆட்சி அமையும், பொறுத்திருந்து பார்க்கத்தேன் போறீங்கன்னு ஓங்கி ஒரு அடி போட்ட உடனே எவன் நம்ப மாட்டேங்கிறேன். ஆனா அது உள்ள நடந்துகிட்டு இருக்கு, நடந்துகிட்டு இருக்கு. இவங்க கீ கொடுக்க சசிகலா கீ கொடுக்க அமித்ஷா கேட்க, இப்ப இதுதான் நடக்குது. இப்ப விஜய் முதலமைச்சர்னா சசிகலா ஏத்துக்குருவாங்களா ஏத்துக்கிற மாட்டாங்களா நமக்கு தெரியாது. விஜய் முதலமைச்சர்னா தினகரை ஏத்துக்குருவாரு, விஜய் இதே முதலமைச்சர்னா ஓபிஎஸ் ஏத்துக்குருவாரு, விஜய் இதே நம்ம கூட்டணியில முதலமைச்சர் அப்படின்னா செங்கோட்டை ஏத்துக்குருவாரு. ஆனா இவ்வளவு நாளா பலமா கணக்கு போட்டுக்கிட்டு வர்ற எடப்பாடி பழனிசாமியுடைய கதி ஒத்துக்குருவாரா அவரு? அவர் ஒத்துக்குருவாராங்கிற எதுனால ஆச்சாக்கும் பூச்சாக்கும் அவனை கட்சியை வெட்டி நீக்கு இவனை கட்சியை வெட்டி நீக்கு டாட்டு பூட்டு தடா புடான்னு போனவரு இப்ப மாட்டிக்கிட்டாரு மைனர். ஒண்ணுமே செய்ய முடியாது. ஆப்பு அரைஞ்ச குரங்கு மாதிரி முடிச்சுக்கிட்டு கிடக்காங்க. என்னடா பண்றது, இங்கிட்டு இங்கிட்டு ஏவி வர்றாங்க, இங்கிட்டு ஏவி வர்றாங்க, நம்மளால எதுவுமே செய்ய முடியாது. ஒரே விஷயம் தான், ரெண்டு கையை தூக்கிட்டு அவன் கட்சியை ஒப்படைச்சிட்டு போற தவிர வழியே கிடையாது. பாரதிய ஜனதா அதிமுக பாரதிய ஜனதா கட்சியை ஒப்படைச்சிட்டு போற தவிர வழியே கிடையாது. இந்த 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 சுழற்சியிலிருந்து உங்களால் தப்பிக்கவும் முடியாது. என் கணிப்பு இதுதான். ஆனா சசிகலா சொன்னதை ஏன் பத்திரிகைக்கார பெருசா எடுத்துக்கிறல அப்படிங்கிறதே என்னுடைய கேள்வி. ஏன் நீ பெருசா எடுத்துக்கல? அப்ப ஏதோ இத்தனை நாள் இருந்தா சசிகலா என்ன ரோட்ல வர பொம்பளையாளா? ஜெயலலிதா ஓட்ட முப்பது வருஷம் இருந்திருக்கு, லேஸ் இல்ல. ஜெயலலிதா ஓட்ட ஆடா ஆடாம அசையா முப்பது வருஷம் இருந்திருக்கு. அந்த அம்மாவுடைய அசைவு, அந்த அம்மாவோட அரசியல் இது வரைக்கும் ஜெயலலிதா கேண்டிடேட்டே தேர்ந்தெடுத்ததே இல்லையா? அது தெரியுமா உங்களுக்கு? இது வரைக்கும் அதிமுக எம்பி தேர்தல், எம்எல்ஏ தேர்தல், மேயர், மாநகராட்சி தலைவர், செயலாளர் யாரை எடுத்தது? சசிகலா தான் எடுத்துச்சான். ஜெயலலிதா எடுக்கவே இருக்கா, பூரா சசிகலாட்ட விட்டுருமா, எல்லாம் சசிகலா பாத்துக்கிறோம், நமக்கு தேவையில்லை, அது நீங்க அங்கேயே பேசுங்கன்றமா. ஒரே பேச்சு அங்கேயே போய் பார்த்து பேசிட்டு வாங்க, கேட்டு சசிகலா கையெழுத்து அதுவா போயிட்டே இருக்குமா. அப்ப எவ்வளவு நம்பிக்கை இருந்தா அந்த முடிவுக்கு வரும். அப்புறம் இவ்வளவு அரசியல் தெரிஞ்சவங்க ஒரு வார்த்தை சொல்றாங்கன்னா பத்திரிக்கை அசால்ட்டா மயிறு ஓச்சுன்னு போட்டு போனேன் அந்த வீங்கிருச்சு என்ன பண்ணுவ? இந்த வீங்கிருச்சப்ப என்ன பண்ணுவ? உன் பத்திரிக்கை உன் பத்திரிகை செய்தி எல்லாம் எங்கே போய் நிற்கும் சொல்லு பார்க்கலாம். ஆக ரோட்ல ஓர பொம்பளை ஆள் இதை சொல்லல, சசிகலா சொல்லி இருக்கு அப்படிங்கறத என் கேள்வி. நீ ஏன் அதை கவனிக்கல? இந்த இப்ப திருப்பி நாலு பேர் அஞ்சு பேர் சேர்ந்துட்டு அப்புறம் திருப்பி மொட்டை எழுத்துல எழுதுவ, சசிகலா குழப்பினார், சசிகலா பக்கம் எடப்பாடி பழனிசாமி கோஷ்டி பூரா தாவியது, எடப்பாடி பழனிசாமி கூடார காலியானது, அப்புறம் எழுதுவ மாத்திக்கிட்டு எழுதுவ. இது எதுக்கு? அரசியலை கரெக்டா நோக்கத்தோட கரெக்டா எழுதணும்ல. இது வரைக்கும் பத்திரிகைக்காரர் யாருமே பெருசா அதை எழுதவே இல்லை. ஆனா இப்ப பெருசா ஆக போகுது, பெருசா ஆக போகுது, சீரியஸ் ஆக போகுது. ஏன் கணக்கு அதான் உங்களை இடது மாதிரி தட்டி விடுறாங்க, வலது மாதிரி தட்டி விடுறாங்க. அதிமுக விட்டா அதுக்கு ஒப்படைச்சிட்டு போற தவிர வழி இல்லை.